வெற்றிகரமான சத்தியம். மீதமான சபையும் அதன் ஊழியமும். ஜூன் பதினேழு. சத்தியம் பயணிக்கிறது. வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்க கண்டேன். அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாஷைக்காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்தான். வெளிப்படுத்தல் பதினான்கு ஆறு. தாவரங்களுக்கு நடக்க கால்கள் இல்லை, ஆனாலும் அவற்றின் விதைகளால் பயணிக்க முடியும். சில விதைகளில் இறக்கைகள் இருக்கும். அதனால் கீழே விழும்போது காற்றில் மிதந்து வரும். காற்றானது அந்த விதைகளை நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் கொண்டு செல்ல முடியும். சில விதைகள் மனித உடல்களிலோ மிருகங்களின் முடிகளிலோ ஒட்டிக்கொண்டு புதிய இடங்களுக்கு செல்ல முடியும். தேங்காய் போன்ற சில விதைகள் தண்ணீரில் பயணித்து வேறு இடத்துக்கு செல்ல முடியும். நற்செய்தியின் விதைகள் எவ்வாறு பயணிக்கின்றன? சகல மக்களுக்கும் இரட்சிப்பின் நம்பிக்கையை கொண்டு செல்லும்படிக்கு உங்களை போன்ற தூதுவர்களை தேவன் தேர்ந்தெடுத்துள்ளார். வெளிப்படுத்தல் பதினான்கு ஆறு. தூதுவன் ஒருவன் உலகத்திற்கு சுவிசேஷத்தை அறிவித்தது போல தேவனுடைய மீதமான மக்கள் சுட்டிக்காட்டப்படுகிறார்கள். இந்த சுவிசேஷ விதை வேகமாக பரவ வேண்டும் என்பதை அந்த செய்தியே சொல்கிறது. தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள். அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. நம் மனம் திரும்புதலுக்கும் பயபக்திக்கும் ஏதுவான ஒரு முக்கிய அழைப்பு. நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி ஒன்று. நியாய தீர்ப்பு வேலை குறித்த செய்தியானது இறுதி தருணங்களில் நாம் வாழ்வதை சொல்கிறது. சிருஷ்டிகரையே தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தல் பதினான்கு ஏழு. வாரத்தின் ஏழாவது நாள் தேவனுடைய பரிசுத்த ஓய்வு நாள் என்பதுதான் பொய்யானவர்களிடமிருந்து உண்மையானவர்களை பிரித்து காட்டுகிறது. செயலில் காட்டுங்கள். நீங்கள் எவ்வாறு சுவிசேஷ விதையை மற்றவர்களுக்கு கொண்டு செல்ல முடியும்? ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபது, யோவான் பதினைந்து எட்டு, ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது மற்றும் இருபது வசனங்கள். ஆமேன்.